நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்து கொடியை நாட்டி கெத்தா வந்து உள்ள இருக்கான். நீங்க என்னத்துக்கு இருக்கீங்க?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் பண்ணிக்கிருக்கான், நீங்களே எங்கடா புடுங்கோடா போனீங்க அப்படின்னு ஒரு கட்சியின் தொண்டர் அந்த கட்சியின் நிர்வாகிகள்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அந்த காணொலி தான் சமூக வலைதளத்துல தீயா பரவிக்கு இருக்கு. என்ன நடந்தது அப்படின்றது முழுவதும் இந்த காணொலியில பேசுவோம்.
இந்த இரணியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ எல்லாரும் பரபரப்பாக பேசிட்டு இருப்பீங்க. இரணியல் டாஸ்மாக்ல இரணியல்ல பிஜேபி கோட்டை அப்படிங்கிறவங்களோடவும் இரணியல் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லவங்களுக்கும் ஏதோ ஒரு ஊர்லேருந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து என்ன இரணியல் டாஸ்மாக்கை லாக் பண்ணிக்கிட்டு இரணியல் உள்ளவன்லாம் பொட்ட பையன்ங்கிறத நிரூபிச்சுட்டு போயிட்டு இருக்கான். உங்களுக்குள்ள நீங்கள் மாற மாறி அடி வைக்கிறதுக்கும் இல்லை உங்களுக்குள்ள பதவி போட்டிக்கும் பதவி பிரமாணத்துக்கும் இதுக்கெல்லாம் தான் நீங்கள் இருக்கீங்க, சரிங்களா? இன்னொருத்தன் இந்த ஊருக்குள்ள வந்து காலடி வச்சுட்டு போகிறான். நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க? தெரியாம கேட்க, எதுக்கு இருக்கீங்க? இல்லை சொல்லுங்க, எதுக்கு இருக்கீங்க? இவ்வளோ வேறு நீங்கள் இவ்வளோ, அதாவது அது அந்த டாஸ்மாகுடைய பக்கத்து இடம், இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பிஜேபியுடைய ஆஃபீஸ் கட்டணும்னு சொல்லி வாங்கி வச்ச இடம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு டாஸ்மாக், சரிங்களா? இதில் இப்போ யார் குடிகாரன் குடிகாரன் வரல. ஆனால் இன்னைக்கு இன்னும் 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 ஒரு ஒரு ஆள் வந்து வெளியூரில் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து இன்னைக்கு வந்து கொடி நாட்டிட்டு போயிருக்கான். நம்மளாம் இங்கே இடத்துக்கு பிடுங்கிறதுக்கா இருக்கும். நீங்கள் என்னடானா பிஜேபின்னு பேர் போட்டு அவன் வந்து ஒர்க் அவுட் பண்ணவனுக்கு வீடியோவை லைக் பண்ணதும் அதை ஷேர் பண்ணதுக்கும் நார்வேல ஏதோ ஒரு பிஜேபியில் ஒரு வண்டியை கொடி வண்டியில் கொடியை கட்டிக்கிட்டு வண்டியில் சாகசம் பண்ணவனுக்கும் லைக் போட்டு ஷேர் பண்ணக்கூடிய ஜென்மங்களாக நீங்கள் இருக்கீங்க, சரிங்களா? இதோடைய தகவல் என்னன்னு சொல்லிட்டு பாருங்க, எல்லாரும் பாருங்க. இந்த பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அந்த கொடியை நாட்டிக்கிட்டு உள்ள லாக் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ போலீஸ் இருக்காங்க. இரணியல் ஜங்ஷன்ல வந்து நாங்கள் தான் பிஜேபின்னு சொல்லி நீங்கள் பெரிய ஆளாக கூடியவங்க எல்லாம் என்ன இனத்துக்கு பிடுங்க இருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தெரியலை. இல்லை இது எதை தாண்டி போய் முடிய போகும்னு தெரியலை. எதுக்கு எடுத்தாலும் இரணியல் இரணியல் இரணியல்னு சொல்லி கோஷம் போடுவங்க எல்லாம் என்ன என்ன பண்ண போறீங்க? இல்லை இந்த மூஞ்சி எங்கே கொண்டு வைக்க போறீங்க? கொஞ்சம் வார்டு மெம்பர் வந்து அதில் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதை இதை என்ன சொல்ல, எனக்கு என்ன இவ்வளோ பெரிய ஒரு அவமானம் நமக்கு நடந்துட்டு இருக்கு. எவனோ ஒருத்தன் வந்து எவனோ ஒருத்தன் இல்லை, அது அது நம்ம நண்பர்கள் நம்ம தோழர் தான், சரிங்களா? நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்து கொடியை நாட்டி கெத்தா வந்து உள்ள இருக்கான். நீங்க என்னத்துக்கு இருக்கீங்க? சரிங்களா? இப்படி இருந்தா என்ன பண்ண? இரணியில யாரு காப்பாற்ற வர போறாங்க? உங்களால முடியுமா? இல்லை என்னால முடியுமா? யாருனால முடிய போகுது?
இதுக்கெல்லாம் இனி மூஞ்சியை கொண்டு எங்க வச்சு நடக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? நன்றி.
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இரணியல் பேரூராட்சி. இந்த இரணியல் பேரூராட்சியில இரணியல் சந்திப்பு ரொம்ப முக்கியமான சந்திப்புன்னு சொல்றாங்க. போக்குவரத்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்றாங்க. ஆனா சாலை ரொம்ப குறுகலான சாலைன்னு சொல்றாங்க. கடந்த ஆண்டு ஏவா வேலு அவர்கள் கூட அந்த சாலையை பார்வையிட்டு அந்த சாலையை விரிவாக்கம் செய்வோம்னு சொல்லி உறுதி கொடுத்துட்டு போயிருந்திருக்காரு. அப்படிப்பட்ட அந்த சாலையில ஒரு டாஸ்மாக் கடைக்கு அனுமதி கொடுத்திருந்திருக்காங்க அதிகாரிகள். அந்த டாஸ்மாக் கடை வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு வந்திருந்திருக்கு. ஆனா பொதுமக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. முக்கியமான பகுதி, ஆனா சாலை ரொம்ப குறுகலான சாலை, போக்குவரத்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதினாலே போக்குவரத்து நெரிசல் தானா ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு பகுதியில டாஸ்மாக் கடையை கொண்டு போய் வச்சா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யார் பாதிக்கப்படுவா? பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, பொதுமக்கள் தான் பிரச்சனைக்குள்ளாவாங்க. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில அதிகாரிகள் அனுமதி கொடுத்தாங்க, இல்ல எதையோ எதிர்பார்த்து அதிகாரிகள் அனுமதி கொடுத்தாங்களா? இந்த ரெண்டு கேள்வியை தான் நம்ம முன்வைக்கணும். இதை கேள்விப்பட்ட உடனே நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து களத்துக்கு போறாங்க. சட்டத்திற்கு விரோதமாக டாஸ்மாக் கடை அங்க இயங்குது. ஏன்னா சட்டம் சொல்லுது, மாநகராட்சியா இருந்துச்சுன்னா ஐம்பது மீட்டருக்கு அப்பால் தான், அதாவது வழிபாட்டு தலங்கள் கல்வி நிலையங்கள்ல இருந்து ஐம்பது மீட்டருக்கு அப்பால் தான் டாஸ்மாக் கடையை நிறுவனம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. இதே பேரூராட்சி நகராட்சியா இருந்துச்சுன்னா நூறு மீட்டருக்கு அப்பால் தான், அதாவது கல்வி நிலையங்கள் பள்ளிக்கூடங்கள்ல இருந்து வழிபாட்டு தலங்கள் இதுல இருந்து அம் நூறு மீட்டருக்கு அப்பால் தான் டாஸ்மாக் கடை நிறுவனம்னு சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இரணியல் அப்படின்றது ஒரு பேரூராட்சி. அப்போ நூறு மீட்டருக்கு அப்பால் தான் டாஸ்மாக் கடையை நிறுவி இருக்கணும். ஆனா நூறு மீட்டருக்குள்ளேயே வந்து டாஸ்மாக் கடையை வச்சிருந்திருக்காங்க. பக்கத்திலேயே பள்ளிக்கூடம், அரசு நடுநிலை பள்ளிக்கூடம் இருக்கு, பக்கத்திலேயே வந்து கோவில் இருக்கு. எதன் அடிப்படையில் அதிகாரிகள் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சுத்தமா தெரியல. இதை கேள்விப்பட்ட நாம் தமிழர் கட்சி ஒரு முதல்ல கள ஆய்வு மேற்கொள்றாங்க அந்த இடத்துக்கு போய். அதுக்கப்புறம் வந்து போராட்ட களத்துல குதிக்கிறாங்க. குளச்சல் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அக்கா ஆன்சி சோஃபா ராணி அவர்களுடைய தலைமையில அந்த போராட்டம் நடைபெறுது. நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் ஒன்று கூடுறாங்க. ஒரு படி மேல சொல்ல போனோம்னா அந்த டாஸ்மாக் கடைக்குள்ளேயே போய் போராட்டம் பண்றாங்க. பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாடு முழுமைக்கும் அப்படி ஒரு போராட்டங்களை நாம் தமிழர் கட்சியினர் முன்னெடுத்து இருந்திருக்காங்க. குறிப்பா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கரூர்ல கூட ஒரு டாஸ்மாக் கடையில இருபத்தி நாலு மணி நேரமும் மதுவை விற்பனை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க டாஸ்மாக் கடைக்குள்ள போய் போராட்டம் பண்ணாங்க. ஆனா அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கல. டாஸ்மாக் கடையை சட்டத்துக்கு விரோதமா திறந்து வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து மதுவை விற்பனை செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கல, அது காரணமானவங்க மீது நடவடிக்கை எடுக்கல, வழக்கு பதிவு பண்ணல. ஆனா அதுக்கு எதிராக போராடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செஞ்சது இந்த திராவிட மாடல் அரசு. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி இந்த இரணியல் பகுதியில நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் வந்து மதுபான கடைக்குள்ள போய் போராட்டம் பண்றாங்க. அதிகாரிகள்லாம் வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
கடைசியில மாவட்ட ஆட்சியரே இந்த பாரை நாங்கள் மூடுறோம், இந்த டாஸ்மாக் கடையை தற்காலிகமாக நாங்கள் மூடுறோம் அப்படின்னு உத்தரவிட்டதுக்கு அப்புறம் தான், உறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி உறவுகள் கைவிட்டிருக்காங்க. இதுல என்னன்னா, அதை தூரத்துல இருந்து ஒருத்தர் வேடிக்கை பார்த்த, ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு தொண்டர் ஒருத்தர் வேடிக்கை பார்த்த ஒருவர் வந்து வீடியோ எடுக்கிறார். பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்காரன் அங்க கொடியை நட்டிட்டான் பாருங்க, அங்க போராட்டம் பண்ணிக்கிருக்கான், உள்ளுக்குள்ள போய் பொதுமக்கள்லாம் சுத்தி பார்த்துக்கு இருக்கிறாங்க, நீங்களே கடை புடுங்கோடா போனீங்க அப்படின்னு அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளை கேள்வி கேட்கிறார். இரணியல் வந்து எங்க கோட்டை, இரணியல் எங்க பகுதி, அப்படி இப்படின்னு இரணியல் இரணியல்னு சொல்லிக்கிருந்தீங்களாடா, உங்க பகுதியில தான் இப்படி நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கா, நீங்க எங்கடா போனீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார். பாவம் அந்த தொண்டருக்கு தெரியல போல. ஏன்னா சட்டத்திற்கு விரோதமா டாஸ்மாக் கடை நடக்குது அப்படின்னாலே வந்து அதுவும் சிறப்பா நடந்துக்கு இருக்கு, விற்பனை எல்லாம் ரொம்ப அமோகமா நடந்துக்கு இருக்கு அப்படின்னாலே வந்து அந்த பகுதியில ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சிகளுக்கும் வந்து காசு வந்து கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க, மாமூல்லாம் கண்டிப்பா கொடுத்துருந்துருப்பாங்க. கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள்லாம் வாங்காம இருந்திருக்க மாட்டாங்க. வாங்காம இருந்திருந்தாங்கன்னா நேரம் அவங்க போய் போராட்டத்துல இருந்திருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. அதனாலதான் கண்டு காணாம இருந்திருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி உறவுகளை பொறுத்தவரையும் மடியில வந்து கனம் இருக்காது, அதனால வழியில அவங்களுக்கு பயம் இருக்காது. அதனால எதுவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் துணிந்து அடிப்பாங்க. ஏன்னா கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லுவாங்களே, நாம் தமிழர் கட்சியில கூடிய ஒவ்வொருத்தரும் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள். அப்படி இருக்கும்போது எதை கண்டியும் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. நேரா களத்துல குதிக்கக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள். அப்படி நாம் தமிழர் கட்சி உறவுகள் போராட்ட களத்துல நின்று இன்னைக்கு அந்த போராட்டத்தை வெற்றிகரமான போராட்டமா மாத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு டாஸ்மாக் கடையை மூடி இருக்கிறாங்க, பாரையை இழுத்து மூடி இருக்காங்கன்னா இதுதான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில ஒரு வார்டு கவுன்சிலர் இல்லை, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு எம் ஒரு எம்பி இல்லை, இப்படி கேலி கிண்டல் பண்ணுவாங்களே, அப்படி கேலி கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி என்ன சாதித்தது அப்படின்னு நம்ம இதெல்லாம் பேச வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இதுவரை என்னப்பா செஞ்சிச்சு, எதுக்கு பண்ண நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும், இப்படிலாம் வந்து சில அறிவாளிகள் கேள்வி கேட்பாங்க. இப்படிப்பட்ட அறிவாளிகளுக்கெல்லாம் நம்ம சொல்லணும், பாருங்க அதிகாரத்துல இல்லாமலேயே பல டாஸ்மாக் கடையை நாம் தமிழர் கட்சியினர் மூடி இருக்காங்க, பல டாஸ்மாக் கடையை மூடி இருக்காங்க, பல நீர்நிலைகளை சுத்தம் பண்ணியிருக்காங்க. இதே கன்னியாகுமரி மாவட்டத்துல அண்ணன் சீலன் அவர்கள் எத்தனையோ குளங்களை வந்து தூர்வாரி இருக்காரு, எத்தனையோ நீர்நிலைகளை தூர்வாரி இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்ட உறவுகள் எத்தனையோ குளங்களை சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் எண்ணற்ற வேலைகளை செஞ்சுக்கிருக்காங்க, ஆட்சி அதிகாரம் இல்லாமலே செஞ்சுக்கிருக்காங்க. அந்த குளச்சல் சட்டமன்ற தொகுதி உறவுகள் நீங்க புரிஞ்சுக்குங்க, அந்த பகுதியில டாஸ்மாக் கடை, அந்த இரணியல் பகுதியில டாஸ்மாக் கடை இருக்கு. இது எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். ஆனா எந்த கட்சிக்காரங்களும் வாயை திறந்து கூட பேசல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரன் களத்துல குதிச்சு இன்னைக்கு அந்த அந்த கடையை மூடியிருக்காங்க அப்படின்னா, அந்த பாரை மூடியிருக்காங்க அப்படின்னா, அப்போ நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தான் உங்களுக்கானவர்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குங்க. எதோ நீ எதிர்பார்த்து அவங்க வந்து செய்யல. அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைப்பதற்காக அல்ல, மக்களுக்காக உழைப்பதற்கே என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் வந்து களத்துல நிக்கிற நிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களை நீங்க நீங்க கைவிட்டுறாதீங்க. எனவே இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.